முதல்ல சாப்பாடு, சத்சங்கம் பிற்பாடு. ஹா ஹா ஹா, சூப்பரான பழமொழி சொன்னீங்க. இந்த பழமொழியை தூக்கி உடப்புல போடுங்க. முதல்ல சாப்பாடு, சத்சங்கம் பிற்பாடு. முதல்ல சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணுவோம், பிற்பாடு கீதை வகையறாவெல்லாம் படிக்கிறதா வேண்டாமான்னு பார்ப்போம். சாப்பாட்டுக்கு எப்படி ஏற்பாடு பண்றதுன்னு கூட கீதை கத்துக் கொடுக்கும். ஹா, அப்படியா இருக்குது கீதையில? எந்த அத்தியாயத்துல, எந்த ஸ்லோகத்துல? உங்களுக்கு ஒன்னும் கிடைக்காது. கீதையில வேற எதை பத்தியும் அக்கறை கிடையாது. எந்த ஸ்லோகத்துல Employment ஸ்கீம் இருக்கு அதை கொஞ்சம் சொல்லுங்க. ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் இருக்கு. ஆனா நீங்க எப்பவும் ஏற்கு மாறாதான் பண்றது. இவர் என்னமோ ஆகாய குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்காரு, கீழே மண்ணுக்கு இறங்கி வந்து எதுவும் சொல்றதே இல்லை. அதனால இந்த உலகத்துல என்ன பண்றதுன்னு நாங்களே முடிவு பண்ணிக்கிறோம். உங்களுக்கு என்னோட வாழ்க்கையும் என்னோட போராட்டமும் கண்ணுக்கு தெரியலையா? இந்த ரெண்டு மணி நேர வகுப்புகள்ல மட்டுமா நான் உங்களுக்கு கத்துக் கொடுக்கிறேன்? இந்த முழு அமைப்பும், இந்த அமைப்போட முழு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும், இங்க நடக்கக்கூடிய செயல்பாடுகளும் மேலாண்மையும் உங்களுக்கு நான் கத்துக் கொடுக்கலையா? யாரிடமிருந்தும் எந்த ஃபண்டிங்கும் கிடையாது. எந்த பாரம்பரிய தாக்கங்களின் பின்புலமோ ஆசிரமமோ அரசியல் தலைவரோ பெரும் பணம் படைத்தவர்களின் உதவியோ கிடையாது. இருந்தாலும் இவ்வளவு பெரிய இயக்கத்தை நடத்திட்டு வரோம். இதெல்லாம் நீங்க என்கிட்ட இருந்து கத்துக்க மாட்டீங்களா? இவருக்கு வெறும் கீதை தான் தெரியும். இந்த ஆசிரியர் நடைமுறையில என்ன செஞ்சுட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியலையா? போன வாரம் தான் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு அறிக்கை வெளிவந்திருக்கு. ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுல மட்டும் உங்களோட அமைப்பு ஏறக்குறைய பத்து லட்சம் விலங்குகளோட உயிரை காப்பாத்தி இருக்கு. எத்தனை புத்தகங்கள் இங்க அச்சிடப்படுது? இதுவே ஒரு பப்ளிஷிங் ஹவுஸ் தான். பெரிய சிறப்பான அச்சகம். நீங்க பயன்படுத்துற ஆப்பு ட்விட்டர், ஃபேஸ்புக்கு இணையானது. ஆடியோ புக்கம் வரப்போகுது, அது ஆடிபிளுக்கு சமமா இருக்கும். நம்ம புத்தகங்கள் எல்லாம் அமேசானுடைய பப்ளிகேஷன் டிவிஷன் புக் டிசைனுக்கு இணையான தரம் வாய்ந்தது. லைவ் செஷன்ஸ் நடக்குது இல்லையா? அது எத்தனை பேரை ரீச் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த விதத்துல நம்ம கிட்ட ஒரு பல்கலைக்கழகமே இருக்கு. நம்மளோட வீடியோ கோர்ஸ் சொல்யூஷன்ஸ் எத்தனை எத்தனையோ இருக்கு. நாம ஒன்றும் வேற ஏதோ ஒரு உலகம் சம்பந்தப்பட்ட காரியம் எதுவும் பண்ணிட்டு இல்ல. இதே வாழ்க்கைய கண்ணியத்தோடும் செருக்கோடும் அச்சமில்லாமல் பெருமையோடும் அர்ப்பணிப்போடும் வாழக்கூடிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு.